10 ரூபா ராணி வைக்க.
10 ரூபா ராணி.
ராணி ராணி ஒரு
அடுத்து 53 சாமி ஒரே
கீழே அந்த இடம் அந்த தங்கியா போற வழி கீழே.
7 பேர் 30, பேர் 30, 1 31, 2 33 33 33 PS அளிக்க.
அது வேற ஆள் கேட்பாங்களா?
33 PS.
ஆ,
கேளு கேளு கேளு.
அதனால் வேறு பேர் எழுதுற கேட்டு கேட்டு எழுதுங்க.
அடுத்து 48 MP.
என்பியா 48 53.
48.
7 பேர் 20, 1 2 3 4 5 6 26. ஏய் வாசு இங்க ஒரு 26.
கிளாஸ் பிடிச்சிருப்போம்.
சொல்றா 20 ரூபா சொல்லி வரா.
ஆய் நல்லா இருக்குங்க. 7 பேர் 20, பேர் 20, 20, 20 ரூபா ராணி வைக்க.
20 ராணி.
இல்லைண்ணே, சரி டக்குனு அடிங்க.
எப்பா 16ல சேகரு.
16 சேகர்.
7 பேர் 20, 20, 20, 1 2 3 23 23 முடியாது சரிங்க.
23 முருகேசு. அடுத்து 23 செல்லசாமி ஒரே.
23.
7 10 15 20, பேர் 20, பேர் 20 ரூபா போடுவாரையா? 7 15 15 15 ரூபா ரொக்கம் வைக்க.
5 ரூபா ரொக்கம்.
23 ரூபா.
அடுத்து 36 நானா தங்கம்.
36.
7 பேர் 35 6 36 37 8 39 40 40 40 தேப்பணிக்க.
40 ரூபா சேப்பு. அடுத்து 48 PKM ஒரே.
7 பேர் 35 35 35 காய் பாருங்க. 7 பேர் 35 35 சேர்ப்பணிக்க.
35 சேப்பு. அடுத்து 53 யாரன்.
53.
ஏய் வேற 5 ரூபா குறைச்சி 35 ரூபா விட்டுருக்கேன். ஏய் காய் நல்லா தரமா இருக்கு. இதை பாரு. என்னது போற
காய் ரொம்ப சுமாரா இருக்கு.
7 பேர் 32 32 32 32 சேர்ப்பணிக்கு முன்னாடி வாங்க.
32 சேப்பு.
53.
ஏய் ஏய் இந்த காய் நல்லா பார்த்து சும்மா அங்க 7 பேர் 40 பேர் 40 40 1 42 42 சேர்ப்பணிக்க.
ஏப்பா அந்த PKM சொல்லுப்பா. ஏப்பா 32. 42 சேப்பு.
பண்ணு.
பிகே தானே முத போட்டதான்றா.
எப்படி
இப்ப போனது யாரன்?
போனது யாரம்பா? என்னப்பா என்னன்னே தெளிவா சொல்லு.
என்னத்த சொல்லிட்டு இருக்க நீங்க?
மைக் இருக்கு. இப்ப முதல்ல போனது 35 ரூபா ஊத்துலப்பா. அது 32 ரூபா இல்லைப்பா.
42. சரி, யார் அண்ணன் எவ்வளோ? 43க்கு 53.
42 ரூபா இல்லைப்பா.
சேப்பு தானே?
ஆ சேர்த்துலப்பா.
சேப்பு யார்?
ஏட்டியாப்பா. அடுத்து பூசு 52 ரூபா.
52 மகா 2
50 6 மகா
ரெண்டு மகா மகா ஏழு அதே 40 வெறும் 40 1 2 42 43 4 5 46 46 7 47 விற்பனைக்கு.
போது. 52.
ஏய் சிஆர் ஆசத்தை சொன்னேன்ப்பா.
ஏப்பா சிஆர்எஸ் 12.
ஓயா படிக்கிற மாக்கே. 5 6 வெறும் 6 ரூபா.
12.
ஏழு 5 ரூபா 5 ரூபா ரொக்கம் வைக்க.
அடுத்து அதே வேலை ஒரு 17.
ஏய் ரொக்கத்தை சொல்லுங்க.
5 12.
7 7 10 10 10 7 8 8 ரூபா டிஎஸ் கழிக்க.
சூர்யா 8 ரூபா டிஎஸ்கே.
அடிக்கிறேன் 100 மூணு இருக்கு போ.
அடுத்து 26 6 ராசு வரைக்கும்.
7 வெறும் 10 10 10 10 ரூபா 10 ரூபா டிஎஸ் கழிக்க.
10 ரூபா டிஎஸ்கே.
ஆ
அடுத்து 45 டி அழகு.
45.
7 வெறும் 45 6 7 8 48 விற்பனைக்கு.
48 விபி.
45ப்பா.
அடுத்து நானா பால் 75 2 ஏ.
7 அதே வேலை 45 45 45 விற்பனைக்கு.
45 விபி.
75.
ஒரு 30.
ஒரு 30.
போடுற பாட்டந்தே. அடுத்து 6 ராசு வரைக்கும் 73 3 வையே.
7 அதே 45 6 46 46.